கோரிக்கை,
நியாயமான கோரிக்கை,
வாழ்நாள் கோரிக்கை,
வாழ்நாள் கோரிக்கை,
வாழ்க்கைக்கான கோரிக்கை
வாழ்க்கைக்கான கோரிக்கை
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
கோரிக்கைகள் நிறைவேற
கோரிக்கைகள் நிறைவேற
கோரிக்கைகள் போராடும்,
கோரிக்கைகள் போராடும்,
போராட்டங்கள் ஓயாது,
போராட்டங்கள் ஓயாது.
கோரிக்கைகள் நிறைவேறும் வரை
கோரிக்கைகள் நிறைவேறும் வரை
ஓயாது, ஓயாது,
ஓயாது, ஓயாது.
போராட்டங்கள் ஓயாது,
போராட்டங்கள் ஓயாது.
பட்டா கிடைக்கும் வரையிலே
பட்டா கிடைக்கும் வரையிலே
திட்டமிட்ட போராட்டம்,
திட்டமிட்ட போராட்டம்.
சங்கம் காட்டும் வழியிலே
நாங்கள் காட்டும் வழியிலே
நாங்கள் தொடர்ந்து போராடி
நாங்கள் தொடர்ந்து போராடி
உரிமைகளை வென்றெடுப்போம்.
உரிமைகளை வென்றெடுப்போம்.
ஒன்றுபட்ட போராட்டம்,
ஒன்றுபட்ட போராட்டம்,
ஒன்றே நமது தேரோட்டம், போராடும் எங்களுக்கு
ஒன்றே நமது தேரோட்டம். போராடும் எங்களுக்கு
ஜாதி இல்லை, மதம் இல்லை,
ஜாதி இல்லை, மதம் இல்லை,
இன மொழி பேதம் இல்லை,
இன மொழி பேதம் இல்லை.
கொள்கை உண்டு, கோஷம் உண்டு,
கொள்கை உண்டு, கோஷம் உண்டு,
கோரிக்கைகள் ஒன்றே உண்டு,
கோரிக்கைகள் ஒன்றே உண்டு.
சொந்தமாக்கு, சொந்தமாக்கு,
சொந்தமாக்கு, சொந்தமாக்கு,
வாழும் இடத்தை சொந்தமாக்கு,
வாழும் இடத்தை சொந்தமாக்கு.
உணவு உற்பத்தி செய்கின்ற
உணவு உற்பத்தி செய்கின்ற
உழுகின்ற
தமிழ்நாடு முழுவதும் கோயில், மடம், அறக்கட்டளை, வக்போர்டு இடங்களில் பல தலைமுறைகளாக அடிமனையில் குடியிருக்கக்கூடிய பயனாளிகள், அதே போல விளைநிலங்களில் சாகுபடி பண்ணக்கூடிய குத்தகை விவசாயிகளுடைய நீண்டகால கோரிக்கையை தமிழ்நாடு அரசாங்கம் நிறைவேற்ற வலியுறுத்தி இன்றைய தினம் தமிழ்நாட்டில் பத்து இடங்களில் இந்து சமய அறநிலைத்துறையினுடைய இணை ஆணையர் அலுவலகத்தின்படி அரசின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் ஒரு தர்ணா போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். குறிப்பாக இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு சொந்தமான இடங்களில் நீண்ட காலமாக குடியிருக்கக்கூடிய அடிமனைகளில் குடியிருக்கக்கூடிய அந்த பயனாளிகளுக்கு கடந்த பல ஆண்டுகளாக வாடகையை சதுரடி கணக்கில் உயர்த்தி, இடம்தான் கோயிலுக்கு சொந்தமான அடிமனை, அதில் இருக்கக்கூடிய மேல் கட்டுமானம் பூரா இந்த உழைப்பாளி மக்களுடைய உழைப்பில் கட்டின வீடுகளுக்கு உட்பட சதுரடி கணக்கில் அளந்து வாடகை போடுறதை குறைக்கணும். இந்த வாடகை வந்து ஒரு அநியாயமான வாடகையாக இருக்குங்கிறத வலியுறு அந்த அதை கண்டித்து அந்த வாடகையை குறைக்கணுங்கிறத வலியுறுத்தியும், அதே போல் வாரிசு அடிப்படையில் பேர் மாற்றம் செஞ்சு தரணும், மின் இணைப்பு வழங்கணும் அப்படிங்கிற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும், அதே போல் அறநிலையத்துறை சட்டப்பிரிவு முப்பத்தி நாலு அடிப்படையில் இந்த நீண்ட காலமாக குடியிருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு, வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள மக்களுக்கு அந்த இடங்கள்லேயே கிரையப்பட்டா வழங்கணுங்கிற அந்த கோரிக்கையை வலியுறுத்தியும், அதே போல் பல தலைமுறைகளாக சாகுபடி பண்ணிட்டு இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு அவர்களுடைய குத்தகை உரிமையை பறிக்கக்கூடிய வகையில் இன்றைக்கு அறநிலையத்துறை மூன்றாண்டுக்கு ஒரு முறை நிலங்களை வந்து விளை நிலங்களை வந்து நாங்கள் ஏலம் விடுவோம், நீங்கள் ஏலம் எடுத்துக்கணும்னு சொல்லி நூறு வருஷமா நூற்றம்பது வருஷமா சாகுபடி பண்ணிட்டு இருக்கக்கூடிய விவசாயிகளை நிலத்திலிருந்து அப்புறப்படுத்தக்கூடிய இந்த நடவடிக்கையை கண்டித்தும் இந்த கோரிக்கைகளை பூரா வலியுறுத்தி நாங்கள் இந்த தர்ணா போராட்டத்தை நடத்திட்டு இருக்கிறோம். நேற்றைய தினம் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரை சென்னை தலைமைச் செயலகத்தை சந்தித்து கோரிக்கை மனு கொடுத்துருக்குறோம். அந்த சந்திப்பில் மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சரும் கூட இருந்தார். இந்த ஏழை எளிய மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றணும், குறிப்பாக பல தலைமுறையாக குடியிருக்க கூட வந்து வாடகை கட்டணம்னு வெளியேற்றக்கூடாது, மின் இணைப்பு வழங்கணும், உயர்த்தப்பட்டிருக்கக்கூடிய வாடகையை குறைக்கணும், முன்தேதியிட்டு வாடகை வசூலிப்பதை கைவிடணுங்கிற அந்த கோரிக்கையை பூரா முதலமைச்சர்கிட்ட வலியுறுத்தி இருக்கிறோம். அவரும் கனிவோடு இந்த கோரிக்கைகளை பரிசீலித்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மக்களையும் ஏழைப்பாளைகளை நாங்கள் வீட்டிலேருந்து அப்புறப்படுத்த மாட்டோம் அப்படிங்கிற உறுதியை தமிழ்நாடு அரசின் சார்பில் மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள் நேற்றைய தினம் எங்கள்கிட்ட தெரிவிச்சிருக்கிறாரு. இருந்தாலும் அரசாங்கத்தினுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் இன்றைய தினம் தமிழ்நாட்டில் மயிலாடுதுறை, சென்னை, கோவை, திருப்பூர், திருச்சி உள்ளிட்ட பத்து இடங்களில் இந்து சமய அறநிலைத்துறை அலுவலகத்தின் முன்னாடி அவன அரசின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் பயனாளிகள் பங்கேற்கக்கூடிய அந்த கவன ஈர்ப்பு தர்ணா போராட்டத்தை நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம்.